நமக்கு சொந்த பந்தம்லாம் தேவையில்லை, தூக்கி போட்டு என் மகள் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கை கொடுக்குறேன், நான் வந்து அந்த பையனுக்கு தான் நான் கட்டி கொடுப்பேன், நீங்கள் வாங்க இல்லை வராமல் போங்க, எனக்கு அதை பற்றி அந்த பக்கம் வந்து பெற்றோர்களுக்கு வேணும். சொந்த பந்தங்களை தூக்கி போடுற சாதி பேசக்கூடிய சொந்த பந்தங்களை தூக்கி அடிச்சுட்டு நான் என் மகளுடைய எதிர்காலம் முக்கியம், என் பிள்ளையோட எதிர்காலம் முக்கியம், நான் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்கிறதா இருக்கும். அந்த பக்குவம் இல்லை சார், பெற்றோருக்கு அந்த பக்குவம் இல்லை. எனக்கு சொந்த பந்தம் தேவையில்லை. இப்போ சார் இந்த சாதி இந்த ஆணவ கொலை பண்ணுறோம் அத்தனை பேர் நீங்கள் யார் அவனுக்காக பண்ணல சார், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் சொந்த பந்தம், என் ஜாதி சமாத்து இந்த இதுக்கு தான் பண்ணுறான். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அத்தனை பேரும் பாருங்கள்,
விருந்து போட்டா வந்து சாப்பிட்டு பேசாம போயிட போறானுங்க அது.
அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன் சார், அவன் வரலனாலும் கூட 4 பேர் சேர்ந்து கூட கல்யாணம் பண்ணிச்சு. என் கல்யாணம் 4 பேர் தான் பண்ணாங்க, 4 பேர் தான் பண்ணாங்க, 4 பேர் தான் இருந்தாங்க கல்யாணத்துலேயே. நாங்களாம் வாழாமல் போயிட்டோம். இது வந்து அந்த பக்குவம் வந்து பெற்றோருக்கு வேணும் சார், ரெண்டு தரப்புலையும் வேணும், ரெண்டு சைட்லையும் வேணும். லவ் பண்ணும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பெற்றோருடைய என்ன கேட்டால் அவங்கள வந்து என்ன சொல்கிறது கேட்டால் மறுக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வரலான்றது தான் ஒரு கிளாஸ். லவ்லேயே ஒரு கிளாஸ் இருக்குது. பெற்றோர்கள் ஒன்று பெற்றோர்கள் சொல்கிறபடி போயிடணும், இல்லை இல்லை நாம் நினச்சபடி நம்ம கல்யாணம் வந்து நம்ம காதலிச்சனோட கல்யாணம் பண்ணோம்னா அந்த பெற்றோர்களை எப்படி நம்ம கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வர்றதுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் நான் போனேன், அருவியில் சேர்ந்து குளித்தேன், வந்து சினிமா தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்த்தேன், ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலண்டைன் டே வந்து நான் உடனே நான் கிரீட்டிங்ஸ் கொடுத்தேன், அது கிடையாது லவ், அது கிடையாது. நம்ம லவ் பண்ணிட்டோம், நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நமக்கு ஒரு சந்ததி இருக்குது, நமக்கு நம்பி ஒரு வந்து ஒரு குடும்பம் இருக்குது, அப்பா அம்மா இருக்கிறாங்க, இவ்வளோ காலம் வளர்த்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் சில உரிமைகள் கடமைகள் இருக்குது. அப்போ எப்படி நம்ம வந்து இவங்களை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போக போகிறோன்றது தான் இருக்குது, ரெண்டு தரப்புலையும் இருக்குது. அதை பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் வந்து புரட்சி பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டுலாம் பண்ணால் வேஸ்ட்டு சார்.